மனிதன் பிறந்தது ஏன்? இந்த கேள்வி ஒரு நாள் உன் மனதில் எழுந்திருந்தால் நீ சாதாரண மனிதன் இல்லை, நீ தேடத் தொடங்கி விட்டாய். மனிதன் பிறந்தது சாப்பிட, தூங்க, சம்பாதிக்க, மறைந்து போக மட்டுமல்ல. இவையெல்லாம் வாழ்க்கை அல்ல, இவை வாழ்க்கையின் வெளிப்புறமாகும். சித்தர்கள் சொல்கிறார்கள், மனித பிறவி என்பது இறைவன் கொடுத்த ஒரு அரிய வாய்ப்பு என்கிறார்கள். ஒவ்வொரு உயிருக்கும் பிறவி உண்டு, ஆனால் மனித பிறவி மட்டும்தான் சிறப்பு வாய்ந்தது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் மனிதனுக்கு மட்டும்தான் சிந்திக்கும் அறிவு உண்டு. நான் யார்? இந்த வாழ்க்கை என்ன? இறைவன் எங்கே? இந்த கேள்விகள் விலங்குகளுக்கு வராது, மனிதனுக்கு மட்டுமே வரும். அதனால் இந்த மனித பிறவி என்பது ஒரு சிறப்பான பிறவியாகும். இதனையே ஔவையாரும் எளிதாக கூறுகிறார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனிலும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது என ஔவையாரும் அழகாக கூறுகிறார். மனிதனுக்கு மட்டும்தான் இந்த சிந்திக்கும் அறிவானது செயற்படும். சித்தர்கள் சொல்வது இதுதான், மனிதன் பிறந்தது தன்னை அறிய, தன்னை அறிவதற்கு, நான் யார் என்பதை அறிந்து எது உண்மை என்பதை அறிந்து கொள்வதற்காகவே ஒவ்வொரு மனிதனும் பிறவி எடுத்து இவ்வுலகில் பிறக்கிறான். ஆனால் அதனை மறந்துவிட்டு ஏதேதோ செய்கிறார்கள். நீ உடல் அல்ல, இந்த பெயரும் அல்ல, உனக்கு வைத்திருக்கும் பெயர் அது நீ அல்ல, இந்த உறவுகளும் அல்ல, உன்னை சூழ்ந்திருக்கும் உறவுகள் அது நிஜமல்ல. இந்த உடலுக்குள் இருக்கும் ஆன்மாதான் நீ. அதாவது உன்னுடைய உடலுக்குள் உனது புருவ மத்தியத்தில் வீற்றிருக்கும் அந்த உனது ஆன்மா, அந்த ஆன்மா மட்டும்தான் அழிவில்லாத பொருளாகும். உன் உடலுக்குள் இருக்கும் அழிவில்லா பொருள், இறைவனுக்கு சொந்தமான பொருள், அதாவது உன்னுடைய ஆன்மா. அந்த ஆன்மாவே நீ ஆவாய். அதை தவிர வேறு எதுவும் நீ அல்ல. இந்த உண்மையை உணர்வதற்காகவே மனித பிறவி எடுக்கிறோம் நாங்கள். வாழ்க்கையில் இன்பம் வரும், துன்பம் வரும். அது ஏன்? தண்டனைக்கா? இல்லை, அனுபவத்துக்காக.
எமது வாழ்க்கையில் இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் வருவதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் அது தண்டனையா என்று கேட்டீர்களானால் இல்லை. இவை அனைத்தும் உங்களுக்கு ஒரு அனுபவமாகும். ஒவ்வொரு துன்பமும் உன்னை உடைப்பதற்கல்ல, உன்னை எழுப்புவதற்காகவே. சித்தர்கள் ஒரு உண்மை சொல்கிறார்கள். துன்பம் வந்தால் வாழ்க்கை முடிந்தது என்று நினைக்காதே, புரிதல் தொடங்கியது என்று நினை. ஒருவருக்கு துன்பமானது நெருங்கிவிட்டால் அத்துடன் வாழ்க்கையானது முடிந்துவிட்டது என நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் புரிதல் தொடங்கியது என்று நினைக்க வேண்டும் என சித்தர்கள் கூறுகிறார்கள். பணம், பதவி, புகழ் இவையெல்லாம் வாழ்க்கையின் இலக்குகள்ல. இவையெல்லாம் வழியில் கிடைக்கும் பொருட்களாகும். இலக்கு ஒன்றே, பாசம், ஆசை, அகங்காரம். இந்த வார்த்தையை நீங்கள் கவனமாக செவிமடுக்க வேண்டும். இந்த மனித பிறவியினுடைய பிரதான இலக்கு ஒன்றுதான். அந்த இலக்கு என்னவென்றால் பாசம், ஆசை, அகங்காரம் இவைகளிலிருந்து விடுபடுவதாகும். இவைகளிலிருந்து விடுபட்டால் தானாகவே இறைவனை அடைந்து கொள்ள முடியும். எது உண்மை எது பொய் என்பதனை விளங்கி கொள்ள முடியும். அதற்குத்தான் மனித பிறவியாகும். மனித பிறவி என்பது பாசம், ஆசை, அகங்காரம் இவைகளிலிருந்து விடுபடுவதற்காகவே இந்த மனித பிறவியை எடுத்து இந்த பூமிக்கு நாம் வந்துள்ளோம். ஒரு நாள் நீ அமைதியாக அமர்ந்து உன் மனதை கேட்டால் அது சொல்லும், நான் உலகை வேண்டாம், அதாவது இந்த உலகம் எனக்கு வேண்டாம், எனக்கு அமைதி வேண்டும். உனது நீ ஒரு இடத்தில் அமர்ந்து அமைதியாக அமர்ந்து அமைதியாக இருந்து சிந்தித்தாய் என்றால் உனது ஆழ் மனதானது உனக்கு சொல்லும் வார்த்தை என்னவென்றால், இந்த உலகம் ஒரு பொய், ஒரு மாயையாகும், எனக்கு அமைதி மட்டுமே வேண்டும் என்று ஒரு வார்த்தை உன் உள்ளத்தில் ஆழ்ந்த உன் உள்ளத்திலிருந்து ஆழ் மனதிலிருந்து இப்படி ஒரு எண்ணம் உனக்கு உதிக்கும். அந்த நாளே உன் வாழ்க்கையின் உண்மை தொடங்கும்.
மனிதன் பிறந்தது உலகத்தை வெல்ல அல்ல, தன்னை உணர்வதற்காகும். உலகத்தை வெல்வதற்காக மனிதன் பிறக்கவில்லை, தன்னை உணர வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணர வேண்டும். நான் யார், என்னை இயக்கும் அந்த சக்தி என்ன, இவையை உணர்ந்து கொள்ள வேண்டும். உள்ளிருக்கும் இறை ஒளியை காண வேண்டும். எமக்குள்ளே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறை ஒளியானது வீற்றிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதன் என்று சொல்ல முடியாது, உயிராகப்பட்ட அனைத்தும், மரம், செடி, கொடி, விலங்குகள், உயிரினங்கள், பூச்சி, புழுக்கள், வண்டுகள், மனிதன், இப்படி அனைத்திற்குள்ளும் இறை எனும் ஒளி ஒளிந்துள்ளது. ஆனால் மனித பிறவியால் மட்டுமே, மனிதனால் மட்டுமே அவனுக்குள் இருக்கும் இறை ஒளியை சிந்தனை ஊடாக அறிந்து கொள்ள முடியும். தியானம், யோகம் என்பவற்றினூடாக எமக்குள் இருக்கும் அந்த இறையெனும் அந்த பேரொளியை காண வேண்டும். இதற்காகவே மனிதன் பிறக்கிறான். பிறவியின் சங்கிலியிலிருந்து விடுபட வேண்டும். பிறவி எனும் பெரும் சங்கிலி, அது ஒரு நீண்ட சங்கிலி. இந்த பிறவியுடன் உங்கள் வாழ்க்கை முடிந்துவிடப் போவதல்ல. நீங்கள் இறந்த பிறகு உமது ஆன்மா வெளியேறி அந்த ஆன்மா சுற்றி திரிந்து அங்கும் இங்கும் பெரும் பாடுபட்டு அலைந்து திரிந்து மீண்டும் ஒரு பிறவியை எடுத்து உலகத்துக்கு வந்து துன்பப்படும். அப்படியென்றால் இந்த துன்பமெனும் இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து விடுபட்டு பிறவியில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும். இதுவே மனித பிறவியினுடைய பிரதான நோக்கம் என்னவென்றால் பிறவியில்லா பெருவாழ்வை அடைந்து கொள்வது. சில நபர்கள் வந்து மரணமில்லா பெருவாழ்வு என்றும் கூறுவார்கள், சிலர் பிறவியில்லா பெருவாழ்வு என்றும் கூறுவார்கள். ஆனால் இரண்டு வார்த்தையுமே சரியான வார்த்தையாகும். பிறவியில்லா பெருவாழ்வு என்றால் இனி பிறக்கப் போவதில்லை, இனி உலகத்திற்குள் பிறக்காமல் பிறவி இல்லாமல் பெருவாழ்வு என்றால் மேலுலகத்தில் அந்த இறைவனெனும் பேரொளி, அந்த ஒளியுடன் இணைந்து இன்புற்று வாழ முடியும். அதுவே பிறவியில்லா பெருவாழ்வு என்பதன் அர்த்தம். மரணமில்லா பெருவாழ்வு அதனுடைய அர்த்தம் என்னவென்று கேட்டீர்களானால், மரணம் அதாவது ஆன்மாவுக்கு சாதாரணமாகவே மரணம் இல்லை, மரணம் என்பது கிடையாது. மரணமே இல்லாமல் அந்த பேரொளியுடன் இணைந்து இன்புற்று வாழ முடியும் என கூறுகிறார்கள். அதுவே மரணமில்லா பெருவாழ்வு என்பதன் அர்த்தம். ஆனால் இரண்டு வார்த்தையுமே சரியான வார்த்தை. மிகச்சிறந்த வார்த்தை எதுவென்று கேட்டீர்களானால் பிறவியில்லா பெருவாழ்வு என்பதே மிகச் சரியான வார்த்தையாகும். பிறப்பு ஒரு தண்டனை அல்ல, விழிப்பதற்கான ஒரு அழைப்பாகும். அதனால் இன்றிலிருந்து மாறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றீர்கள், ஆனால் உண்மையை அறிந்து கொள்கிறீர்கள் இல்லை. இன்று நான் உமக்கு கூறிய இந்த சொற்பொழிவை கருத்திற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை சற்று மாற்றுங்கள். உங்களை தேடுங்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த இறை எனும் பேரொளியை காண வேண்டுமல்லவா? அந்த ஆசை உமக்கு இல்லையா? உமக்குள் இருக்கும் அந்த இறை எனும் பேரொளியை கண்டு இன்புற்று வாழுங்கள். வெளியில் எதையும் நீங்கள் தேட வேண்டியதில்லை, உமக்குள்ளே தேட தேட வேண்டும். நான் யார், எங்கிருந்து வந்தேன், என்னை இயக்கும் அந்த சக்தி எது? ஆனால் உங்களுக்கு நான் ஒரு விடயத்தை கூறுகிறேன். இறைவனை உணர வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் கவனமாக இந்த வார்த்தையை செவிமடுங்கள். இறைவனை நான் உணர வேண்டும், இறைவன் யார் என்று தெரிய வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் இறைவனை தேடாதீர்கள். அப்படி என்றால் யாரை தேடுவது என்று கேட்டீர்களானால் நீங்கள் உங்களை தான் தேட வேண்டும். நான் யார், நான் எப்படி இயங்குகிறேன், என்னை இயக்குவது எது, அந்த இயக்கும் என்னை இயக்கும் அந்த சக்தி எது, அது எனது உடலில் எங்கு உள்ளது, அந்த இடத்தை நான் உங்களுக்கு கூறுகிறேன். எமது உடலை இயக்கும் அந்த ஆன்மா எனும் சக்தி அது எமது புருவ மத்தியத்தில் தான் உள்ளது. புருவ மத்தியம் என்றால் எமது நெற்றி பகுதியிலிருந்து புடரி பக்கம் ஒரு துளையை இட்டும், மேல் தலை உச்சியிலிருந்து கீழ் நோக்கி ஒரு துளையிட்டால் ரெண்டு துளைகளும் எமது தலைக்குள் நடுவில் எங்கு சந்திக்குமோ அந்த இடத்திலேயே எமது ஆன்மா உள்ளது. அந்த இடத்தை அறிந்து அதில் உள்ள இறைவனெனும் பேரொளியை அறிந்து கொள்ளுங்கள். எந்த நோய்களும் இல்லாமல், எந்த துன்பம் இல்லாமல் வாழ்க்கையில் எது நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அமைதியாகவே வாழ முடியும். நன்றி, வணக்கம்.